சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Biology, அதில் மனிதர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொஷின் கொடுக்குறேன். இந்த கண்டென்ட்டெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு அந்த கொஷினுக்கான ஆன்சரும் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இருக்கும். டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை டெஸ்ட் எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நேராக டெஸ்ட்டு எழுதுகிற பார்ட்டுக்கு போயிடலாம். இல்லாதவங்க மறுபடியும் முதல்லேருந்து கவனிங்க, சரிங்களா? ஸோ யூனிட் நம்பர் ஆறு விலங்கியல், ஏழாவது இருக்கக்கூடிய லெசன் இது. இதில் பார்த்தீங்கன்னா உடல் நலமும் சுகாதாரமும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. முதல்ல உடல் நலம் அப்படின்றது என்னென்னா, நோய்கள், மன அழுத்தம், பிற பிரச்சனைகள் இல்லாத நல்ல மனநிலை மற்றும் உடல்நிலையை குறிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் வளர்ச்சி மற்றும் உளவியல் நல்வாழ்வை குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தனிநபர் சுதந்திரம், தனது உடல் தேவை மற்றும் உள்ள தேவைகளை சமநிலையில் வைத்துக்கொள்வது. ஒரு சமூகம் குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் மக்களால் உருவாகிறது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமூக சுகாதாரம் அப்படின்றது என்னென்னா, வடிகால்கள் சரியாக மூடப்பட்டிருத்தல், கழிவு நீரை திறந்த வெளியில் வெளியேற்றாமை, வீட்டு குப்பைகளை அரசின் பச்சை மற்றும் நீலத்தொடில் பிரித்து பாதுகாப்பாக அகற்றுதல், இதெல்லாமே ஒரு சமூக சுகாதாரம் அப்படின்ற டாபிக் கீழே வரும். அடுத்தது டெங்கு காய்ச்சல். டெங்கு காய்ச்சல் பார்த்திங்கன்னா D E N one comma two virus, சரிங்களா? இது வந்து பிளேவி வைரஸ் வகையை சார்ந்தது. இதால் தோற்றுவிக்கப்பட்டு ஏடிஸ் அப்புறம் எஜிப்டி என்ற கொசுக்களால் பரவுது. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு மீட்டர் அளவுக்கு தான் பரவும். அதனால தான் யாருக்காச்சும் டெங்கு வந்துச்சுன்னா அந்த வீட்டை சுற்றியோ, அந்த குழந்தைங்க படிக்கிற பள்ளியை சுற்றியோ, இல்லை அவர் படிக்கிற காலேஜை சுற்றியோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கொசுக்கள் தான் அதை க கடிச்சிருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்ண வருவாங்க, சரிங்களா? இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும். இதனால் ரத்த இழப்பு ஏற்பட்டு உயிரிழப்பும் ஏற்படும். அடுத்தது நன்கு செயல்பட வேண்டிய முக்கியமான மண்டலங்கள் என்னென்னா, செரிமான மண்டலம் சரியாக செயல்படணும், ரத்த ஓட்ட மண்டலம் நல்லா செயல்படணும், தசை மண்டலம் சரியாக செயல்படணும். அடுத்து பார்த்திங்கன்னா பற்களோட பராமரிப்பு. வாய் சுகாதாரம் அப்படின்றது பற்கள் மற்றும் ஆரோக்கியமான திசுக்களால் சூழப்பட்ட ஈறுகளையும் குறிக்கிறது அப்படின்னு இருக்காங்க. மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயல், அது பேர் என்ன சொல்கிறாங்கன்னா மாஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, ஒன் மார்க்கில் கேட்பாங்க. மாஸ்டிகேஷன் அப்படின்னா என்னென்னா மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயல், சரிங்களா? பற்கள் சிறந்த தோட்டத்திற்கும் தெளிவான பேச்சிற்கும் அவசியம். பல் போனால் சொல் போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அது ரொம்ப முக்கியம். இதில் வந்து பற்காரை மற்றும் கருவண்ணம் உருவாவதை தடுக்கிறதுக்கு தினமும் இரண்டு தடவை பல் விளக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பற்களை ஃப்ளோசிங் செய்யும்போது உணவுத்தூள், பற்காரை மற்றும் பாக்டீரியாக்கள் நீக்கப்படும். இந்த ஃப்ளோசிங் தொடரும் வந்து லேசான இரத்த கசிவு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நின்றோம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது பற்களை பாதிக்கும் நோய்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா பற்களில் ஈர்க்க ஈறுகளில் இரத்த கசிவு, இது எதால் ஏற்படுதுன்னா விட்டமின் சியோட குறைபாடால் ஏற்படுது. இதுக்கு வந்து தீர்வு என்னென்னா சிட்ரஸ் பழங்கள் சாப்பிட்லாம். அடுத்து பாருங்கள் பற்சிதைவு, இது எதால் ஏற்படுதுன்னா பற்களில் காணப்படும் பாக்டீரியாக்களால். பாக்டீரியாக்கள் அமிலங்கள் உற்பத்தி பண்ணுது, அந்த அமிலங்கள் தான் வந்து பல்லை அரிக்குது, சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணலாம்னா பல் துலக்குதல், பல் கழுவுதல், ஃப்ளோசிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த பல் சிதைவை வந்து தடுக்கும். அடுத்தது பெரிட்டாரிடிஸ், இது வந்து புறத்திசு நோய். இது எதனால் ஏற்படும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புகையிலை மெல்றாங்க இல்லையா, அது அப்புறமேட்டு வந்து இந்த கூலிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகளால் இது ஏற்படுது. நோய் மற்றும் போது எலும்புகள் மற்றும் ஈறுகள் பிற திசுக்களை அழிக்கிறது. பார்த்துருப்பீங்க, இந்த புகையிலை படத்தை விளம்பரத்தில் கூட இருக்கும். சரிங்களா? அது இதுக்கு என்ன பண்ணணும்னா புகையிலை தவிர்க்கணும், சரியான விகித உணவை சாப்பிடணும். அடுத்தது கண்கள் பராமரிப்பு. எண்பது சதவீதம் உணர்வுகளை வந்து நமக்கு பார்வை மூலமாக தான் கிடைக்கிறது. ஸோ இதை தடுக்கிறது மூலமாக நமக்கு குருட்டுத்தன்மை மற்றும் பார்வை இழப்பை வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முக்கியமான நோய்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட் பிளைண்ட்னஸ், அதாவது மாலைக்கண் வியாதின்னு சொல்லுவாங்க. சினிமாவில் காட்டுற மாதிரி மாலைக்கண் வியாதினா சரியாக ஆறு மணிக்கெல்லாம் கண்ணு தெரியாமல் போயிடும் அப்படின்லாம் கிடையாது. குறைவான வெளிச்சத்தில் படிக்க முடியாது, அதுதான் அதை தான் வந்து மாலைக்கண் நோய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எதனால் ஏற்படுதுன்னா பெரும்பாலும் விட்டமின் ஏவோட குறைபாட்டால் தான் ஏற்படுது. இதை சொல்லியிருக்காங்க பாருங்கள், இரவில் மங்கலான ஒளியில் படிப்பது கடினம், அதுதான் வந்து மாலைக்கண் நோய் அப்படின்றோம். இதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின்கள், சத்துக்கள் நிறைந்த உணவுகளை வந்து உண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இளம் சிவப்பு கண் நோய், விழிவெண் படல அழற்சி. சரிங்களா? ஸோ கண்ணு சிவந்து போயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நோய். இது எதனால் ஏற்படுதுன்னா வைரஸ் மற்றும் பாக்டீரியாவில் ஏற்படுது. நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நம்ம மெட்ராஸ் ஐன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இது. ஸோ இது வந்து தும்மல் இருமல் மூலமாக கூட பரவும். இதுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கொண்ட கண் சொட்டு மருந்துகள், களிம்புகள் வீட்டு வைத்தியத்து மூலமாக சரி பண்ணலாம். அடுத்தது கலர் பிளைண்ட்னஸ் அப்படின்ற வண்ண குருட்டுத்தன்மை. இது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களால் சில வண்ணங்களை வந்து பார்க்க முடியாது. சரிங்களா? ஸோ இது வந்து மரபணுவால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுக்குன்னு தனியாக ஃபில்டர் உள்ள கிளாஸஸ்லாம் இருக்குது. அதை போடுறது மூலமாக நம்ம வந்து இதை சரி பண்ணிக்க முடியும். அடுத்தது தலைமுடி பராமரிப்பு. இது எல்லாருக்குமே ரொம்ப அவசியமான ஒரு விஷயந்தான். உடல் மற்றும் மனநோய்கள் இருந்து அப்படின்னா இளநரைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மயிர்கால்கள் எண்ணெயை உற்பத்தி செய்கின்றன. அதனால் உச்சந்தலை தேய்ச்சி குளிப்பதன் மூலம் இறந்த சரும செல்களை நம்ம நல்லா அகற்ற முடியும். நோய்கள் ஏற்படுறதுக்கு முதல் காரணம் என்னென்னா சமச்சீரான உணவு உட்கொள்ளாதது, தவறான வாழ்க்கை முறை, ஆரோக்கியமற்ற பழக்கங்கள், அப்புறமேட்டு உடல் பாகங்கள் அல்லது உறுப்புகளில் செயலிழப்பு. இந்த நோய்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தொற்று நோய்கள், இன்னொன்று தொற்றா நோய்கள். தொற்று நோய்கள் அப்படின்னா ஒரு ஆள்கிட்டேருந்து இன்னொரு ஆளுக்கு பரவுறது. சரிங்களா? அப்புறமேட்டு அசுத்தமான காற்று, நீர், உணவு இந்த மூலமாக பரவுறது, இதெல்லாமே வந்து தொற்று நோய்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது இந்த தொற்று நோயில் முக்கியமானது பார்த்திங்கன்னா காச நோய், காலரா, டைஃபாய்டு, இதெல்லாமே பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய்கள். சரிங்களா? சரி, இது முதல்ல இந்த டிபி அப்படின்றத பற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். டிபி அப்படின்றத டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏற்படுறதுக்கிற நோயோட பேர் பார்த்திங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே அப்படின்றாங்க. இது எதன் மூலமாக பரவுதுன்னா காற்று, தும்முதல், நோயுற்றவருடன் தொடர்பு, பொருட்களை பகிர்தல். இதில் என்ன அறிகுறி ஏற்படும்னா எடை இழப்பு, இருமல் மற்றும் சளியுடன் ரத்தம் வருதல், அப்புறம் சுவாசிக்கிறது சிரமமாக இருக்கும். இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசிஜி தடுப்பூசி, அப்புறம் சிறப்பு கவனம் செலுத்தணும், டாட் மாத்திரைகளை தடுப்பு தொடர்ந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது காலரா. காலரா பார்த்திங்கன்னா அசுத்தமான உணவு மற்றும் நீர், அதாவது ஈ முக்கியக்கூடிய உணவுகள், பண்டங்கள், அப்புறமேட்டு வந்து சுத்த சுகாதாரமற்ற ஒரு வகையில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் நம்ம பருகிறது மூலமாக இது வரும். இது வந்து விப்ரியா காலரே. காலரேக்கு பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் ஒரு பெரிய கதையே இருக்குது. வாய்ப்பு இருந்தால் இன்டர்நெட்டில் தேடி படித்து பாருங்கள். இது வந்து அசுத்தமான உணவு மற்றும் நீரால் பரவுவது. வயிற்றுப்போக்கு ஏற்படும். சரிங்களா? வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக பார்த்திங்கன்னா இந்த உடல் இழப்பு ஆரம்பித்து உயிரிழப்பு வரைக்குமே வந்து போகலாம்.
அதுக்கடுத்தது பாருங்கள், இதுக்கு எந்தெந்த வகையெல்லாம் சரி பண்ணணும்னா கையை வந்து நல்லா கழுவிட்டு சாப்பிடணும், மூடி வச்ச உணவு தான் உட்கொள்ளணும், சரிங்களா? கொதிக்க வைத்த நீர். அதுக்கப்புறம் முக்கியமாக காலரா தடுப்பூசி. ஒரு காலத்தில் காலரா வந்தால் இறந்து போயிடுவாங்க. காலரா வந்து சாமி வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து பெரிய தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் காலரா வரும்னு ஒரு காலத்தில் வந்து நம்பிட்டு இருந்தாங்க. அடுத்து பாருங்கள், டைஃபாய்டு. இது வந்து சால்மோனெல்லா டைஃபி அப்படின்ற பாக்டீரியாவில் வருது. இதுவும் அசுத்தமான நீரால் தான் வருது. இதில் என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பசியின்மை, தீவிர தலைவலி, அடி வயிற்றில் புண், தடிப்புகள், தீவிர காய்ச்சல், அதாவது நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே, அப்புறம் நாக்கின் மீது வெள்ளை கோடுகள், விரிவடைந்த மற்றும் கல்லீரல், மண்ணீரல், குடல் புண் மற்றும் உடல் தடிப்புகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டைஃபாய்டுக்கான காரணம். அடுத்தது கொதிக்க வைத்த குடிநீர், முறையான கழிவுநீர் அகற்றுதல், தடுப்பூசி மூலமாக நம்மளால் இதை சரி பண்ண முடியும். அதுக்கடுத்தது வைரஸால் பரவும் நோய்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான நோய் பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலை பார்த்திங்கன்னா ஹெப்படைட்டிஸ்னு சொல்லுவோம். இந்த ஹெப்படைட்டிஸில் பார்த்திங்கன்னா ஏபிசிடிஇன்னு அஞ்சு வகையில் இருக்குது. பொதுவாக நம்ம மஞ்சள் காமாலைனா ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்னு நினச்சிப்போம். இது எங்கே பாதிப்பை உண்டாக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட கல்லீரலில் பாதிப்பை வந்து உண்டாக்கும், சரிங்களா? இது எதனால் பரவுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதி அதிகபட்சம் அசுத்தமான நீர், அப்புறமேட்டு பாதிக்கப்பட்டவரோட ஊசிகள், ரத்தம் மூலமாகவே இந்த மஞ்சள் காமாலை நோய் ப பரவுது. இதில் வந்து எல்லா வைரஸும் வந்து இந்த வகையில் தான் பரவுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அடுத்தது பாருங்கள், பசியின்மை, அனரக்ஷியா, வாந்தி, சிறுநீர் மற்றும் கண்களில் மஞ்சள் நிறம், சரிங்களா? ஸோ இன்னொரு தனி வீடியோவில் இந்த மஞ்சள் காமாலையை பற்றி நான் ஃபுல்லாகவே சொல்கிறேன், சரியா? பர்சனலாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கொதித்து ஆற வைத்த நீரை அருந்துதல், அப்புறமேட்டு கைகளை சுத்தம் செய்தல் மூலமாக இந்த வியாதியை நம்மளால் தடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டம்மை, வாரிஜெல்லா ஜோஸ்டர் அப்படின்ற ஒரு வைரஸ் மூலமாக பரவுது. ஒரு காலத்தில் அம்மை நோய் வந்தால் இறந்துருவாங்க. இன்றைக்கி வந்து வெரிசெல்லா அப்படின்ற தடுப்பூசி மூலமாக நம்மளால் அந்த நோயை வந்து முழுமையாக வென்றிருக்க முடியுது. இது வந்து காற்றின் மூலமும் மனிதர்கள் மூலமும் தான் பரவுது. இதுக்கு காரணம் என்னென்னா உடல் முழுவதும் தடிப்புகள், காய்ச்சல், தலைவலி, சோர்வு, அம்மை கொப்பளங்கள் தோன்றுதல், இதெல்லாம் தான் இதுக்கு ஏற்பட்டதுக்கான காரணம். அடுத்தது இப்போதைக்கு எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு வியாதி என்ன அப்படின்னா ரேபிஸ். இது பார்த்திங்கன்னா வெறி நாய்க்கடின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வந்து முன்காலத்தில் அப்படி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பூனைகள் மற்றும் விலங்குகள் மூலமாகவே இது வருது. இதுக்கு காரணம் வந்து ரெப்டோ வைரஸ், சரிங்களா? இது எதனால் வரும் பார்த்தீங்கன்னா நாய், முயல், குரங்கு, பூனை கடிப்பதன் மூலம் வைரஸ்கள் நரம்பு வழியாக மூளைக்குள் நுழைகின்றன. பிறகு மூளையில் இருந்து நரம்புகள் வழியாக கண்கள், சிறுநீரகம், உமிழ்நீர் சுரப்பி போன்ற திசுக்களுக்கு செல்கிறது. பின்னர் பக்கவாட்டு நரம்புகளுடைய நரம்புகளை பாதிப்படைய செய்கிறது. இது வந்து நாய் கடிச்சா மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த நாயோட எச்சில் பட்டாலுமே, சரியா? அதுக்கப்புறம் இதால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பூனையோ நாயோ நகத்தால் கீறினாலுமே இது வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்ன ஆகும் முதல்ல பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஃபோபியா அப்படின்ற ஒரு வியாதியை உருவாக்கும். ஹைட்ரோஃபோபியான்ற வியாதியை பார்த்தீங்கன்னா தண்ணியை பார்த்தா பயமாக இருக்கும், தண்ணியே குடிக்க முடியாது உங்களால். ஸோ அப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டுலேருந்து பன்னெண்டு வாரம் வரைக்கும் காய்ச்சல் அடிக்கும். அவங்களோட நடத்தையில் சில மாற்றங்கள் ஏற்படும். அறிகுறிகள் தோன்றும் முன் தடுப்பூசி போடுதல், அதாவது ஏஆர்வி அப்படின்னு ஒரு வேக்சின் சொல்லுவாங்க. அதாவது ஆன்டி ரேபிஸ் வேக்சின். எப்போ உங்களுக்கு வந்து நாய் கடிச்சிச்சோ இல்லை நாய் கடிக்கிற அறிகுறி இருந்துச்சோ இல்லை அது கீறிடுச்சோ அப்படின்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுக்கு ஏஆர்வி இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. இந்த ஏஆர்வி இன்ஜெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது வாரம், மூணாவது நாள், ஏழாவது நாள், பதினஞ்சாவது நாள் அப்படின்னு சொல்லி நாலு பார்ட்டாக பிரித்து பிரித்து போடுவாங்க. ஒவ்வொரு டைம்லையும் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கியூபிக் வந்து ரெண்டு சைட்லேயும் போடுவாங்க, ரெண்டு கையிலையும் போடுவாங்க, ரெண்டு சைடு பெட்டக்ஸ்லையும் போடுவாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு இது. அது இல்லாமல் இந்த ஃபுல் கோர்ஸையும் நீங்கள் முடித்தாதான் இதற்கான எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு உருவாகும். ஒரு எக்ஸாம்பிள், நான் இதில் ஒரு தடவை போடாமல் விட்டுட்டேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பாக கூட இருக்கும். அதனால் யாராச்சுக்கும் நாய் கடிச்சிருந்தாலோ இல்லை நாய் கடித்த அறிகுறிகள் அப்படி இல்லைன்னா வந்து புரண்டிட்டாலோ கண்டிப்பாக இதை போட்டுக்கோங்க. இது முற்றிலும் இலவசம் தான். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா காலையிலே போக சொல்லுவாங்க எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும். என்ன காரணம்னா ஒரு பாட்டில் வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி ஒருத்தவங்களுக்கு ஊசி போட்டுட்டாங்கன்னா அதை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் வச்சுருக்க முடியும். அதனால் அவங்க நீங்கள் சாயந்தரம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது போட மாட்டாங்க. நீங்கள் காலையில் போனீங்கன்னா அதை மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் சாயந்தரம் வந்து உங்களுக்கு அப்புறம் யாருமே வரலன்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? ஸோ அதை தடுக்கிறதுக்காக காலையில் தான் எல்லாருக்கும் போடுவாங்க. அதனால் காலையில் போய் அவசியம் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்கள். தொற்று நோய்கள்னால் ஒருத்தவங்கள்ட்டேருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவாத நோய்கள். இதில் என்னென்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதில் முக்கியமான விஷயம் நம்ம வந்து சுகர்னு சொல்லக்கூடிய அந்த வியாதி வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாத நோய், மாரடைப்பு, வலிப்பு, பக்கவாதம், ஒற்றை தலைவலி, கண் புரை நோய், அப்புறம் புற்றுநோய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்கள். மற்றவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு இதெல்லாம் வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வாமை, அலர்ஜி, அப்புறம் வந்து ஆஸ்துமா, அப்புறம் நஞ்சுகள், விஷம், அப்புறம் பாம்பு கடித்தல், முக்கியமான விஷயம் புகைத்தல், இருமல், வயிற்றுப்புண், மது அருந்துதல். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நோய்கள் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணங்களாக இருக்குது. அடுத்து பாருங்கள், நுண்ணூட்ட தனிமங்களோட குறைபாடால், அதாவது விட்டமின் குறைபாடால் நமக்கு ஏற்படக்கூடிய நோய் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரத்த சோகை, பெலக்ரா, அப்புறம் மாலைக்கண் நோய், அப்புறம் சிறுப்தால்மியா, முன் கழுத்துக்கழலை. இது வந்து அயோடின் குறைபாடால் ஏற்படக்கூடிய நோய். இந்த நோய் பார்த்திங்கன்னா கடற்கரையில் இருக்கவங்களுக்கு அதிகமாக ஏற்படாது. ஏன்னா அவங்களுக்கு கடற்கரையில் அடிக்கக்கூடிய காற்றுனால அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அயோடின் வந்து அவங்க காற்று மூலமாகவே அவங்க உடம்புக்கு கிடச்சிரும். அதனால் யாராச்சும் கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய நகரங்கள் வசிக்கிறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் இல்லை ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவையாச்சும் பீச்சுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து உங்கள் உடம்புக்கும் நல்ல ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்கள், ஹைப்போதைராய்டிசம். தைராய்டு அதிகமாக சுரந்தால் ஹைப்போதைராய்டு, ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சுரக்கலைன்னா அது வந்து அதுக்கு சுரக்கலைனாலும் அது தைராய்டு வியாதி தான். அடுத்து பாருங்கள், ஊட்டச்சத்தின்மை. ஊட்டச்சத்து இல்லாமல் நம்ம உடம்புல பல நோய்கள் உருவாகுது. அடுத்து பாருங்கள், லூகோடெர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோலின் சில மற்றும் மொத்த பகுதியிலும் நிறமி, அதாவது மெலனின் இழப்பால் ஏற்படக்கூடிய நோய். சில பேர் பார்த்தா பயங்கர வெள்ளையாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க தான். இது வந்து அனைத்து வயதினரும் பாதிக்கும். இதுக்கு வந்து சிகிச்சை முறை அப்படின்றது கிடையாது. அடுத்து பாருங்கள், ரத்த சோகை. ரத்த சோகை பொதுவாக பெண்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட ரத்தப்போக்கு காரணமாக இரும்பு சத்து குறைவான உணவினால் வந்து இது ஏற்படுது. அடுத்து குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்காமல் வேறு உணவை கொடுப்பதாலும் இது ஏற்படும். இரத்த சோகை ஏற்படும் இளம் இளம் குழந்தைகளுக்கு கொக்கிப்புழு தொற்று, வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு பள்ளி செல்லும் குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து மாத்திரை வழங்குகிறது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து பாருங்கள், இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கலர் மாறிடும், கண்ணுக்கு உள்ள இமை இருக்கு இல்லையா, அதுக்கு கீழ்ப்பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து மாறிடும். அப்புறமேட்டு விரல் நகம்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும், பற்கள் ஈர்கள்லாம் வெளிரிய நேரத்தில் காணப்படும், டயர்ட் ஆகிட்டே இருப்பாங்க அடிக்கடி குழந்தைங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது தீவிரமடையும் போது கால் வந்து வீங்கிக்கும், ஹார்ட் பீட் ரொம்ப அதிகமாக இருக்கும், அப்புறம் மூச்சு திணறல் ஏற்படும். இந்த மண் சாப்பிடும் குழந்தைகள், அப்புறமேட்டு அந்த மண் சாப்பிடக்கூடிய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்த சோகை இருக்கும். அதனால தான் சின்ன பிள்ளைல சொல்லுவாங்க, மாங்காய் சாப்பிடணும் போல இருக்குது, சாம்பல் சாப்பிடணும் போல இருக்குன்னு அந்த பெண்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டான டைமில் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு காரணம் என்னென்னா, அந்த டைம்லலாம் அவங்களுக்கு வந்து ரத்த சோகை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் டாக்டர் அவங்களுக்கு கன்சீவ் ஆனாலே முதல்ல இரும்பு சத்து மாத்திரை தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு இது வந்து ஊசியாக எடுக்கிறது ரொம்ப ஆபத்து, அதனால் மாத்திரையாக உட்கொள்வது தான் சிறந்தது. இதுக்கு முதலுதவி ஏற்பட்டு என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்தது தீக்காயங்கள். தீக்காயங்கள் பார்த்தீங்கன்னா வெப்பம் மற்றும் வேதிப்பொருட்கள், மின்சாரம், சூரிய ஒளி, அணுக்கதிர்வீச்சினால் திசுக்கள் சேதமடைகிறது தான் நம்ம சொல்கிறோம். இதில் முதல்நிலை தோல் காயம் பார்த்தீங்கன்னா வெளிப்புற தோல் அடுக்கு தான் பாதிக்குது. இரண்டாம் நிலை தீக்காயங்கள் பார்த்தீங்கன்னா டெர்மிஸ் அப்படின்ற பகுதியை பாதிக்குது. மூன்றாம் நிலை தீக்காயங்கள் ஆழ அளவுக்கு பாதிக்குது. இதுக்கு வந்து ஸ்கின் கிராஃப்டிங் அப்படின்ற சிகிச்சை தான் அளிக்கிறாங்க. இதுக்கு வந்து மீன்களை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நம்பர் ஒன்பது, வெட்டு காயம். சரிங்களா? ஸோ காயம் எதனால் ஏற்படுதுன்னா ஒரு கூர்மையான பகுதி கிழிக்கிறதுனால ஏற்படக்கூடிய காயம். இதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல கிருமிநாசினி கொண்டு கழுவணும், அதுக்கப்புறமேட்டு களிம்பு தடவணும். இதில் வந்து ரத்தம் வெளியேறாமல் முதல்ல என்ன பண்ணணும்னா பாதுகாக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது வந்து பென்சில். இந்த பென்சிலின் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். அப்போ தெரியும் நம்ம எவ்வளோ வந்து வரம் வாங்கி வந்திருக்கோம் இந்த மனித ஜென்மத்தில் இது கண்டுபிடிக்க அது கட்டதுக்கப்புறம் பிறக்கிறதுக்கு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அதுதான் வந்து பென்சிலின் ஆன்டிபயோட்டிக் முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க. நம்ம காலம் ஃபுல்லாக அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் அவர்களுக்கு நன்றி கூறிக்கிட்டே இருக்கணும் இந்த காரணத்துக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா நிமோனியா மற்றும் டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து நம்ம கொஷின் பார்க்கலாம். இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இருக்கும். இதில் ஒரு நாற்பத்தாறு கொஷின் தான் இருக்குது. ஸோ அதனால் வீடியோவை பாஸ் பண்ணி ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். ஆன்சரை பார்த்து பார்த்து கூட நீங்கள் வீடியோவை மூவ் பண்ணி பார்த்து பார்த்து கூட நீங்கள் இது பண்ணலாம். ஸோ இதோட பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. நான் வந்து டியூஸ்டே அன்றைக்கி வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்றேன். அந்த வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மாலைக்கண் நோய் எதால் ஏற்படுது, அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு கொஷின் வந்துடும் ஷோராக.
வாரிசெல்லா ஜோஸ்டர் என்ற வைரஸ் ஏற்படுத்தும் நோய் தட்டம்மை இல்லையா? ம் நாக்கின் மீது வெள்ளை கோடுகள் உருவாகுது எந்த நோயின் அறிகுறி? டைஃபாய்டு. அனரெக்சியா அப்படின்றது வந்து பசியின்மை. டைஃபாய்டு காய்ச்சலை உருவாக்கும் பாக்டீரியா சால்மோனெல்லா டைஃபி. ரேபிஸ் வந்து இறப்பை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான தொற்று. ரேபிஸ்க்கு வந்து மருந்தே கண்டுபிடிக்கல. அது அறிகுறி தோன்றதுக்கு முன்னாடி நம்ம மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அறிகுறியே தோன்றாமல் நம்மளால் அழிச்சிட முடியும். பட் அறிகுறி வந்துருச்சு அப்படின்னா காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஹைட்ரோஃபோபியா அப்படின்றது நீரை கண்டு பயம். காசநோயை உண்டாக்கும் பாக்டீரியாவோட பேர் வந்து விப்ரியோ காலரி. இதில் பாருங்கள், ஊட்டச்சத்து குறைபாட்டால் எந்த நோய் உருவாவதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரத்த சோகை ஊட்டச்சத்து குறைபாடு தான், மாலைக்கண் நோய் ஊட்டச்சத்து குறைபாடு தான், மராஸ்மஸும் ஊட்டச்சத்து நோய் குறைபாடு தான். பக்கவாதம் மட்டும்தான் இதனால் ஏற்படுறதில்லை. சரிங்களா? அதனால் அதுதான் விடை. இந்த மராஸ்மஸ் அப்படின்றது குழந்தைகளுக்கு ஏற்படும் புரதசத்து குறைவாக இருந்தால் வந்து மராஸ்மஸ் தோன்றும். ஸோ இந்த நாற்பத்தாறு கொஷினுக்கான விடை பார்த்திங்கன்னா இங்கே கீழே இருக்குது. ஸோ டெஸ்ட் எழுதிட்டு உங்களுக்கு எத்தனை கரெக்டாக இருக்குது அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டீரியலோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதில் வந்து இதை ப்ரொவைட் பண்ணுறேன். வீடியோவை பாஸ் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். Thank you.